வணக்கம் ebike saha நண்பர்களே, நம்ம சேனலில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபஸ்ட் டைம் ஒரு அவேர்னஸ் வீடியோ மாதிரி வந்து நம்ம வந்து இப்போ வந்து போடுறோம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு பேட்ரி வண்டி வந்து வீட்டில் சார்ஜ் போட்டுக்கிட்டு இருக்கப்ப அந்த வண்டி வந்து வெடிக்குது. அந்த வண்டியோட ஓனர் வந்து அதை எப்படி வந்து ஹேண்டில் பண்ணுறாங்க, இல்லை எப்படி ஹேண்டில் பண்ணலாம் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்றத வந்து நீங்கள் வந்து கமெண்டில் சொல்லலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்க முன்னாடி வந்து ஒரு ஒரு பேட்ரி வண்டி வந்து எரிஞ்சிக்கிட்டு இருக்குது. அது எந்த வண்டி எந்த கம்பெனி அப்படின்றத பற்றி நம்ம வந்து இப்போ வந்து பேச வேணாம். அப்படி இல்லாமல் ஒரு பேட்ரி வந்து பேட்டரியில் மொத்தம் எத்தனை வகை இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா lead acid, lithium ion, lithium ferrophosphate, இந்த மாதிரி வந்து மூணு வகையான மெத்தட் இருக்குது. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஓவர் வோல்டேஜ் ஓவர் வோல்டேஜாக இருக்கட்டும், ஷார்ட் சர்க்யூட்டாக இருக்கட்டும் அப்படின்ற ஒரு ப்ராப்ளம் வந்தாலே பேட்ரி வந்து வெடிக்கிறதுக்கு வந்து அதிகப்படியான வாய்ப்புகள் வந்து இருக்குது. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா லித்தியம் அயன் ஆபத்தானது, இல்லை லித்தியம் ஃபெரோபாஸ்பேட் ஆபத்தானது அப்படின்ற சொல்கிறதுலாம் இல்லை. நமக்கு வந்து சரியான முறையில் கையாள முடிஞ்சிச்சு அப்படின்னா எந்த பேட்ரி வந்து நமக்கு வந்து ஆபத்து கிடையாது. அதுதான் வந்து உண்மை. அப்படி பார்த்திங்கன்னா லித்தியம் அயன் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இருக்க எல்லா ஃபோன்லேயும் வந்து லித்தியம் அயன் பேட்ரி தான் வந்து போட்டிருக்காங்க. அப்படி பார்த்தா நம்ம ஃபோன் எப்பயுமே வெடிக்குதா அப்படின்னு பார்த்தா அது வந்து நியூ ஒரு என்ன சொல்கிறது லட்சத்தில் ஒரு ஒரு ஃபோனு தான் வந்து வெடிக்கும். அந்த மாதிரி இதுவும் வந்து ஒரு இன்கேஸ் ஒரு விபத்து அப்படின்ற மாதிரி தான் வந்து இதை நம்ம எடுத்துக்கணுமே தவிர இந்த வண்டினாலே வெடிக்கும் அப்படின்றது வந்து நம்ம பொதுவாக வந்து எதையும் நம்ம சொல்லிட முடியாது.
சாக்க போடுங்க, மேல சாக்க போடு, தண்ணி ஊத்து, ஊத்து, தூரத்துல இருந்து ஊத்து, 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 தூரத்துல இருந்து ஊத்து.
இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா லித்தியம் அயன் பேட்டரின்னு தான் நினைக்கிறேன். இந்த வண்டி பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப நேரமாக வந்து எரிஞ்சிக்கிட்டு இருக்காங்க.
சாக்கு தண்ணி ஈர சாக்கு எடுத்துட்டு வாங்க சொல்றேன், ஈர சாக்க போடுங்க, போர்வை எடுத்துட்டு வாங்க, ஈர சாக்கு எடுத்துட்டு வாங்க, போர்வை எடுத்து வந்து போடுங்க.
தண்ணி ஊற்றுறாங்க, என்னென்னமோ பண்ணுறாங்க, ஈர சாக்கை நினச்சி வந்து மேலே போடுறாங்க. என்ன பண்ணாலும் வந்து பேட்ரி வந்து அடுக்கடுத்து கொழுந்து விட்டு எரிஞ்சிக்கிட்டே தான் இருக்குது.
ஊத்து, தண்ணி ஊத்துங்க, பள்ளி தண்ணி ஊத்த, புடிச்சு ஊத்த.
அப்புறம் புகை வந்து வெளியிட்டுக்கிட்டே இருக்குது. இவங்க வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக தண்ணி ஊற்ற, சாக்கை வந்து நினச்சி போட, என்ன பண்ணாலும் அந்த அதில் இருக்க தன்மைகள் முடிகிற வரைக்கும் அந்த பேட்ரி வந்து எரிஞ்சு முடிச்சு தான் வந்து தீரும்.
அட தண்ணி ஊத்த ஒன்னாவது அப்பதான் எரியும்.
இப்போ நீங்கள் வந்து வீட்டில் வந்து சார்ஜ் போடுறீங்க, ஓவர் வோல்டேஜ் சார்ஜரில் ஏதாவது பிரச்சனை இருந்து சார்ஜர் வந்து சரியாக கட் அவுட் ஆகலை அப்படின்னா நீங்கள் வந்து தயவு செஞ்சு சார்ஜரை வந்து மாற்றியே ஆகணும். இல்லை அப்படி இல்லை நம்ம சார்ஜருக்கு நூறு ஐநூறு செலவழிக்கிறதுக்கு நம்ம சங்கடப்பட்டுக்கிட்டு திருப்பி அதே சார்ஜரை வச்சு பேட்டரியை பூஸ்டப் பண்ணிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா ஓவர் வோல்டேஜ் அதிகமாகி பிஎம்எஸ் வந்து வெடிக்க வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி நம்ம சின்ன சின்ன விஷயங்களை வந்து நம்ம சரி பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து வண்டியை வந்து ரொம்ப சேஃபாக வந்து நம்ம ஓட்டிக்கலாம். இல்லை அப்படின்னா நம்மளும் ஒரு சின்ன ஒரு துயருக்கு வந்து ஆளாக நேரிடும். என்ன தண்ணி அடித்தாலும் தண்ணியை வந்து பீச்சி அடிச்சுக்கிட்டே இருக்காங்க ஹோஸ் போட்டு. அப்படி இருந்தும் புகை வந்து குறைஞ்ச பாடில்ல. புகைக்கு நடுவில் தீயும் வந்து எரிஞ்சிக்கிட்டே தான் இருக்குது.
அந்த பேட்டரியில் இருக்க மூலக்கூறுகள் எல்லாமே வந்து எரியக்கூடிய ஒரு பொருள் தான். ஸோ அதை பூராமே வந்து எரிஞ்சு முடித்தா மட்டும்தான் இந்த பேட்டரி வந்து அவங்க பார்த்திங்க அப்படின்னா ஈரச்சாக்கை வந்து எடுத்து போட்டிருக்காங்க. அந்த சாக்கும் வந்து ஈரமாக இருந்தாலும் எரிஞ்சிருச்சு. அப்பப்போ வந்து புகை வந்து வெளியே வந்துக்கிட்டே இருக்குது. இந்த வண்டி தான் வெடிக்கும், அந்த வண்டி தான் வெடிக்கும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. எந்த வண்டியாக இருந்தாலும் மனித தவறுகளாலையும் இல்லை வந்து தொழில்நுட்ப கோளாறுகளாலையும் வேறு ரொம்ப என்ன சொல்கிறது, ஒரு லட்சம் வண்டிக்கு இல்லை பத்து லட்சம் வண்டிக்கு ஒரு வண்டி வந்து ஃபால்ட்டாக வாய்ப்பு இருக்குது. அவங்களும் ஃபுல்லாக மொத்த தண்ணியை வந்து பேட்ரிக்குள்ளே வந்து விட்டுட்டாங்க. அப்படி இருந்து வந்து புகை வந்து வந்துக்கிட்டே தான் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே வந்து பேட்ரி வந்து எரிஞ்சிக்கிட்டே தான் இருந்துச்சு. ஆனால் இவங்க வந்து சேஃப்டியாக வந்து வண்டியை வந்து ஃபயர் ஆகுதுன்னு தெரிஞ்சோடனே வீட்டில் இருந்து வெளியே தனியாக அப்புறப்படுத்தி வண்டியை வந்து ரோட்டில் வந்து நிப்பாட்டி டிக்கியை ஓப்பன் பண்ணிட்டாங்க. அதனால் வந்து பெரும் அசம்பாவிதம் வந்து தவிர்க்கப்பட்டிருக்குன்னு தான் சொல்லலாம். இல்லை ஒரு பேட்ரி வந்து வெடிக்குது அப்படின்னா அது எந்த மாதிரி கையாளலாம் அப்படின்றத வந்து நீங்கள் வந்து கமெண்டில் வந்து சொல்லுங்கள். அதை வந்து மக்கள் வந்து தெரிஞ்சுக்கிடுவாங்க. மற்றபடி இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா மோட்ரு, டிஸ்பிளே இதெல்லாம் வந்து எந்த ப்ராப்ளமும் இல்லாமல் திருப்பி நீங்கள் வந்து புது பேட்ரி மாட்டினா எடுத்து ஓட்டிகிட்டு போகலாம்ன்ற நிலமையில தான் வந்து வண்டி இருக்கும். அந்த பேட்ரி மட்டும்தான் ஃபால்ட்டாக இருக்குமே தவிர மற்றபடி இதனால் வந்து வயர் எதுவும் மெல்ட் ஆகியிருந்தால் தான் மோட்ரு மற்ற எந்த காம்போனண்ட்டும் வந்து ஒர்க் ஆகாமல் இருக்கும். இவ்வளவு தண்ணி அடித்ததுக்கப்புறமும் நம்ம எரியலன்னு நினச்சிருந்தாலும் சின்னதாக புகை வந்து வந்துக்கிட்டே தான் இருக்குது. ஸோ முழுசாக இதை நம்ம அணைச்சிட்டோம் அப்படின்னு தெரிஞ்சப்போ மட்டும்தான் நம்ம வந்து அதை ஸ்டாப் பண்ணணும். இதில் வந்து பார்த்திங்கன்னா பேட்ரி வந்து ஃபுல்லாக மெல்ட் ஆகி அதில் இருக்க ஒவ்வொரு மூலக்கூறுகளும் வெளியேறிடுச்சு. வெறும் பிளாஸ்டிக் மட்டும்தான் இருக்கும் அப்படின்ற பட்சத்தில் வந்து இந்த பேட்ரி வந்து அமர்ந்திருக்கு. நன்றி நண்பர்களே, இந்த விழிப்புணர்வு வந்து நம்ம எல்லாத்துக்குமே தேவை அப்படின்றனால தான் வந்து இந்த வீடியோ வந்து நம்ம வந்து வெளியிடுறோம். லாஸ்ட்டாக வந்து பார்த்திங்க அப்படின்னா பேட்ரி இருந்த இடத்துல வெறும் ஒரு கரி மூட்டை மட்டும்தான் இருக்கும். நன்றி நண்பர்களே, மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.